அனைவருக்கும் வணக்கம். இது Sks Garden. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பன்னீர் ரோஸ், சரிங்களா? இப்போ பன்னீர் ரோஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, சரிங்களா? இது ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் தான். இதோட உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதோட ஸ்மெல்லு வந்து ஒரிஜினலாகவே இருக்கும், சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் தான், மற்ற பிளான்ட் மாதிரி கிடையாது. இது ஒரிஜினல் பன்னீர் ரோஸு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதே கலர் தான் நான் உங்களுக்கு அப்படியே அனுப்பி வைப்போம். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.